ஓ, annamalai ஸ்டேட்மெண்ட் நான் சொல்றேன், இவங்கெல்லாம் முடிக்கிட்டு நான் சொல்றேன். ரைட், நெக்ஸ்ட்.
தாழ்த்தப்பட்டோரான அந்த தொழில்நுழைவு திட்டத்துல வந்து ஊழல் தொழில்நுழைவு திட்டத்துல நீங்க நேரடியா வந்து ஊழல் குற்றச்சாட்டு கேட்டு annamalai ஆதாரம் வெளியிட்டிருக்காரு.
எது ஒரு
அது குறித்து எதிர்ப்பு தொடர்ந்து savukku shankar வீட்டுல வந்து இந்த மலம் கலந்தது வந்து உங்களுடைய நேரடி தொடர்பு குற்றச்சாட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ரைட், நெக்ஸ்ட்.
நேற்று வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து RSS தலைமை அமைச்சர் போய் வந்திருக்காரு. பிரதமர் வந்து மாத்த வாய்ப்பு இருக்குன்னு தகவல் வந்திருக்கு.
நீங்க சார் பின்னாடி நீங்களே கேட்டிருக்க.
ஒவ்வொரு முறையும் வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழகத்தில் வரும்பொழுதெல்லாம் கருப்பு கொடி இருக்கக்கூடிய அந்த கருப்பு கொடி வெறும் அந்த பலூன்கள் காத்திர பலூன்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில அதை ஒவ்வொரு முறையும் வந்து காவல்துறை வந்து வீட்டில் வந்து அரசு எதிர்ப்பு இருந்தாலும் மொட்டை மாடிக்கு சென்று அங்கு வந்து கருப்பு பலூன்களை வெளியிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பதற்குரிய இந்த முறை எந்த மாதிரியான எதிர்ப்புகள்?
ஜனநாயக ரீதியாக இருக்கும். ஜனநாயகம் என்ன அனுமதிக்கிறதோ போராடுவதற்கு அந்த முறையில் இருக்கும். எந்த விதத்தில் ஜனநாயகத்திற்கு முறைக்கு மீறி யாரும் பண்ண மாட்டாங்க. ஒன்று நீங்க கேட்ட கேள்விக்கு. நீங்க கேட்டது RSS அலுவலகத்துக்கு நேற்றுக்கே தொலைக்காட்சியில கேட்டாங்க.
RSS
விவரம் ரொம்ப தெளிவா சொன்னேன். பாஜக ஆட்சி என்பது மாறி கூட்டணி ஆட்சி என்று அமைந்திருக்கிறது. RSS இதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. 10 ஆண்டுகளாக அவர் சொன்ன கோரிக்கை எதுவும் நிறைவேற்றவில்லை. அவர் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பும் இல்லை. வெளிப்படையாக அவர் சொல்லவும் இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்பதையும் மறுதளிக்கிறார். இரண்டாவது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் 2021 கொடுத்த வாக்குறுதியை 90 விழுக்காடு நிறைவேற்றி இருக்கிறோம், எஞ்சிய காலங்களில் 10 விழுக்காடை நிறைவேற்றுவோம் என்று அறைகோல் விடுகிறார். அப்படி நரேந்திர மோடியால் சொல்ல முடியுமா? அதான் எங்க கேள்வி. நேற்றுக்கே சொல்லிட்டாரு. அடுத்தது, இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், டிக்கி, annamalai குற்றச்சாட்டு. நீங்க annamalai வந்து என் மேல குற்றச்சாட்டு வைக்கல, அவர் கொஞ்சம் அறகுறையா படிச்சிருக்காரு நினைக்கிறேன். நிறைய புத்தகங்கள்லாம் படிச்சிருக்காருன்றார். ஃபர்ஸ்ட் படிக்கணும், அவர் பார்க்கணும் 10 வருஷமா என்ன நடந்திருக்கு அரசியல்ல, பாஜக அரசியல். இந்த டிக்கி என்ற நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு மாடல் ப்ராஜெக்ட். தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் விஷவாயு தாக்கி மலக்குழியில் இறங்குபவர்கள் மரணம் அடைகிறார்கள். இந்த மரணத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்வது அப்படி என்று ஐநா சபையில ஒரு மிகப்பெரிய ஆய்வு கட்டுரை வெளியாகி இருக்கிறது. இதை படிக்க சொல்லுங்க முதல்ல. ரெண்டாவது, போபால் டிக்ளரேஷன். போபால் டிக்ளரேஷன் என்னன்னு கேட்க சொல்லுங்க. annamalai படிக்க சொல்லுங்க. What is the Bhopal declaration? அதுக்கு மூணாவது அம்பேத்கரை படிக்க சொல்லுங்க, அம்பேத்கருடைய ஸ்பீச். நாலாவது, அட்லீஸ்ட் இதெல்லாம் படிக்க அவருக்கு வாய்ப்பு இல்லைன்னா மோடியை படிக்க சொல்லுங்க, மோடியுடைய உரையை படிக்க சொல்லுங்க. மோடி அவர்கள் இந்த டிக்கி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழா, அதாவது ஆண்டு விழா, ஒரு ஆண்டு விழாக்கு கூப்பிடுறாங்க, போய் பேசுறாங்க. என்ன பேசுறாரு தெரியுங்களா? இந்த டிக்கி போன்ற அமைப்புகள் இல்லை என்றால் இந்த நாட்டில் ஜனநாயகம் மலராது.
இந்த டிக்கி போன்ற அமைப்புகள் இல்லை என்றால் துருப்பிடித்த இரும்பை ஸ்டீல் முழுமை பெற்ற இரும்பாக மாற்ற முடியாது. இந்த சமூகம் துரும்பு பிடித்திருக்கிறது. இதை மெருகேற்றி தொழில் முனைவோர்களாக்கும் பணியை டிக்கி செய்து வருகிறது. ரைட்? 3000 பேர் தொழிலதிபர்கள் மத்தியில பேசுறார். அது மட்டும் இல்ல, ஒரு தலித் பெண்மணி இந்த டிக்கி மூலமாக ஒரு கட்டுரையை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த கட்டுரை உலகத்திற்கே வழிகாட்ட வேண்டிய கட்டுரை. இன்னும் அவருடைய ஸ்பீச் பொது தளங்கள்ல இருக்கு. என்கிட்ட கூட இருக்குன்னு நினைக்கிறேன். என்கிட்ட கூட என் போன்லயே வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் படிக்கணும். குற்றச்சாட்டு என் மேல சொல்லல, அவர் டிக்கி மேல சொல்லல, ஒரு நிமிஷம் இருங்க, நரேந்திர மோடி மேல சொல்றார். இதே நரேந்திர மோடி அந்த டிக்கியுடைய இனாகிரேஷன் பங்கன்ல என்னன்னா பேசுறாருன்னு ஒரு 30 நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு 3 நிமிஷம் தான் பாருங்க. இதை அவர்கிட்ட கேள்வி கேளுங்க.
இல்ல, அந்த திட்டம் நல்ல திட்டம்.
ரைட் ரைட், நான் சொல்றேன் இருங்க.
ஆனா வந்து
ஒரே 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 நிமிஷம் நான் சொல்லிடுறேன். நான் சொல்றது பேர் நீங்க அப்புறம் சந்தேகம் கேளுங்க. 4.5 லட்சம் கோடி பட்ஜெட் தமிழ்நாட்டுல எவ்வளவு? 4.5 லட்சம் கோடி பட்ஜெட். 4.5 கோடி பட்ஜெட்ல தமிழ்நாட்டுடைய அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம்ல 60 கோடி ரூபாய் மானியம். எவ்வளவுங்க? ஒரு வண்டி 60 லட்சம் ரூபாய் அவர் சொல்றாரு. 200 வண்டி மாடல் ப்ராஜெக்ட்ல கொடுத்திருக்காங்க. இது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட். எத்தனை லட்சம் வண்டி இருக்கு கவர்மெண்ட்ல? எத்தனை லட்சம் கார் இருக்கு, எத்தனை லட்சம் பஸ் இருக்கு, எத்தனை லட்சம் ஜீப் இருக்கு, எத்தனை லட்சம் சுவேஜ் வாட்டர் டேங்க் இங்க சுத்திட்டு இருக்கு, இருக்கு இல்லையா? லட்சக்கணக்கான வண்டிகள் இருக்கு. அதுல 200 வண்டியை வாங்கி ஒப்பந்தக்காரர்கள், யார் யார் ஒப்பந்ததாரர்? இதுல விஷவாயு தாக்கி இறந்து போனவர்கள் ஏறக்குறைய 100 சில்லற பேர். அவர்களை இது உலகத்துல எங்கேயாவது நடந்திருக்கா? கெஜ்ரிவால் பண்ணார். முதல் முதல் இந்தியால அறிமுகப்படுத்த கெஜ்ரிவால், இரண்டாவது தெலுங்கானா கவர்மெண்ட், மூன்றாவது தமிழ்நாடு. இதை பண்ணதெல்லாம் டிக்கி கிட்ட ஒப்படைச்சு பண்ணிட்டாங்க. பத்திரிகையாளர்லாம் தெரியும், 108 ஆம்புலன்ஸ் ஓடிட்டு இருக்கு. 108 ஆம்புலன்ஸ் யாருது? வண்டி கவர்மெண்ட் நடத்துறது யாரு? பாத்துருப்பீங்களா? அங்க போட்டிருக்க GVK, GMR, Tata நிறைய பேர் நடத்துறாங்க. அவங்க எல்லாம் NGOs, call centre வச்சு ஃபெசிலிட்டேட் பண்றாங்க. ஆனா இது அப்படி கிடையாது. இது காலங்காலமா மலத்துக்குள் முழுகி இறந்து போறவங்க குடும்பத்தை கண்டுபிடிச்சு இவங்கெல்லாம் முதலாளிகள் ஆகணும், என்டர்பிரைனர் ஆகணும் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்து ஐநா சபை விருது பெற்ற திட்டம் அது. மாடல்ங்க இது 200 வண்டி வச்சு ஒரு மாடல். இதுல இன்வால்மெண்ட் கவர்மெண்ட் உடைய சப்சிடி 60 கோடி அண்ணல் அம்பேத்கர்ல, மீதி லோன். லோன் யார் கட்ட போறாங்க? அந்த என்டர்பிரைனர் கட்ட போறாங்க.
இவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க? இன்னொருத்தர் பேசிட்டு இருக்காரு, அவரை பத்தி கவலை இல்லை. அவர் யாரு காசு கொடுத்தாலும் அவங்களுக்காக பேசுவாரு. யாரு இதை நீங்க இதை பேசுங்கன்னா எழுதி கொடுத்தா பேசக்கூடியவர். அவர் வந்து வாயை வாடகைக்கு விடுறாரு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா ஒரு தேசிய கட்சியில இருக்க தலைவர் நிதானமா பேசணும், பொறுமையா பேசணும். ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விரலை நீ வெளியில காட்டுறனா 4 விரல் உன்னை காட்டுறதுன்றது புரிஞ்சுட்டு பேசணும். நாங்க கூட சொல்றோம் குற்றச்சாட்டுகள்லாம் ஆதாரபூர்வமா சொல்றோம், அறிவுபூர்வமா சொல்றோம், பேப்பர்ல எழுதி வச்சுட்டு சொல்றோம். இப்ப நீ யாரை பத்தி சொல்லி இருக்க? நீ பேசுற அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் யார் யாருக்கு? தமிழ்நாடு அரசுக்கும் டிக்கிங்க செல்வ பெருந்தகைக்கும் தமிழ்நாடு அரசுக்குமா? சொல்லுங்க சார். ஒண்ணு இருங்க, ரெண்டு.
உங்களோட அண்ணன் மகனுடைய நிறுவனம்
ஏங்க அவர் வந்து ஒன் ஆஃப் the மெம்பருங்க. 1 லட்சம் பேருக்கு மேல மெம்பர் இருக்காங்க. Is one of the member. இவருக்கு எல்லாரையும் என்டர்பிரினர் ஆக்குறதுல ஒரு சோல்ஜர்ஸ்ல ஒன் ஆஃப் the soldier. 3 மாசம் தான் இருந்தார் அதுல. நல்லா கேட்டுங்க. அவருக்கு வேற வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு, என்னால ஒர்க் பண்ண முடியலன்னு போயிட்டார், ராஜினாமா பண்ணிட்டு. கிடையவே கிடையாது. இதுதான் ஒரு அறவேக்காடுங்க. அவங்களே நடத்துறாங்க. ஒரு வழிகாட்டுறதுக்காக அந்த ப்ராஜெக்ட் வரும்போது நீ உன்னுடைய தமிழ்நாட்டுல ஒரு ஆள் வேணும்ட்டு முன்னாடி வச்சு செஞ்ச 3 மாசம். அந்த 3 மாசத்துல எந்த வித டிரான்சாக்சனும் கவர்மெண்ட்ல நடக்கல. நல்லா கேட்டுங்க. சகதிய வாரி இறக்கணும்னு எதை ஒண்ணா படிங்கய்யா, நல்லா படிச்சுட்டு சகதிய வாரி இறங்க. அவரு போயிட்டார். எப்ப போனாரு? வருஷ கணக்கு முன்னாடியே எனக்கு எதுக்கும் எனக்கு வேற வேலை வாய்ப்பு கிடைச்சது, என்னால இந்த பணியை பண்ண முடியாதுன்னு போயிட்டார். முழுக்க முழுக்க இது டிக்கி பண்றாங்க. டிக்கிக்கு 1 லட்சம் பேர் வேலை பாக்குறாங்க, ஒருத்தர் 2 பேர் கிடையாது. இந்த டிக்கியை பத்தி பேசுறாரு நரேந்திர மோடி. ஒரு 3 நிமிஷம் போடுற கேளுங்க
இந்த பயனாளிகள் தேர்வுல கூட வந்துட்டு நிறைய ஊழல் நடந்திருக்கு. இங்க இருக்க உண்மையான பயனாளிகளுக்கு கிடைக்கலன்னு சொல்ற மாதிரி
சார். ஒரே நிமிஷங்க. அவங்க என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களோ, SC ST OBC, இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசிக்குல முன்னுரிமை இறந்து போனவங்க குடும்பத்துக்கு கொடுக்கணும். இறந்து போனவங்க குடும்பத்துல 100 சில்லற பேர் தான் கிடைச்சிருக்கிறாங்க. இந்த 100 சில்லற பேரை Aadhaar card, voter ID, ration card, அவங்களுடைய பின்னாடி உள்ள பிரச்சனைகள், வீடு கிடையாது, பிளாட்பாரத்துல இருக்காங்க, இவங்களெல்லாம் கவர்மெண்ட் தேடி கண்டுபிடிச்சு, உண்மையிலேயே சொல்றேன், ரெட் சல்யூட் அடிக்கணும் அந்த சிவேஜ் வாட்டர் போர்டு கவர்மெண்ட்டுக்கு. அவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க இதுல. அப்ப பிரச்சனை agreement between government and DICCI. நீ அங்கதானே போய் கேட்கணும். என் ரோலோ என் பேரோ எங்கேயாவது இருக்குதா? என் அண்ணன் பையன் அதுல ஒன் ஆஃப் the worker இருக்கக்கூடாதா? அவன் ஒரு தலித், ஒரு தலித் ஒன் ஆஃப் the ஒர்க்கரா இருக்கக்கூடாதா? அது குற்றமா சொல்லுங்க? நீ எவ்வளவு காலம், எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் வந்து நீங்க இது மாதிரி குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருப்பீங்க? நீ யாருக்கு எதிராக பேசுற? இந்த குற்றச்சாட்டெல்லாம் அம்பேத்கருக்கு எதிராக பேசுற, அம்பேத்கர் பிள்ளைகளுக்கு எதிராக பேசுற annamalai, ஒழுங்கா படிச்சுட்டு பேசு. இப்ப நான் கேட்கிறேன், ஒரு ஆவணப்படம் ஒண்ணு போட்டு காட்டுறேன். மோடி பேசியிருக்கார், இந்த டிக்கி இல்லை என்றால் இந்த நாட்டில என்டர்பிரைனரே கிடையாது, தலித் மக்கள் எல்லாம் இன்னும் பின்னோக்கியே இருந்திருப்பாங்க, இவங்களுடைய பணி என்பது உலகத்தில மிகப்பெரிய பணி. அவருடைய ஓன் பிளைட்ல இவங்களெல்லாம் வெளிநாட்டு கூட்டு போறார்.
இந்தியால மட்டும் இல்ல, அமெரிக்கால பிளாக் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உருவாக்குறாங்க, பாராட்டு தெரிவிக்கிறார். இந்தியா அமெரிக்காவுக்கு வழிகாட்டுதுன்றார். என்னங்க பேச்சு இது annamalai பேசுறது? இப்போ இந்த டிக்கியை பத்தி பேசுவாரு, கேளுங்க. மோடி என்ன பேசுறாருன்ட்டு அவர்கிட்ட கேள்வி கேளுங்க. உங்க பிரதமர் இந்த ஆர்கனைசேஷனை பத்தி உலக புகழ்பெற்ற ஆர்கனைசேஷன் பேசுறாரு, நீங்க குறை சொல்றீங்களே. புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்றது டிக்கிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஆச்சு. selva perunthagai எங்க வந்தார்? என் கட்சிக்காரங்க வண்டி வாங்கிட்டாங்க, என் கட்சிக்காரங்க வண்டி வாங்கிட்டாங்கன்னா என் கட்சிக்காரங்க யாரும் வண்டி வாங்கியிருக்காங்க சொல்லுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு தலித்துக்கு கொடுக்கணும், அதுதான் கிரிட்டேரியா. இப்ப மலம் அள்ளிட்டு சுவேஜ் லைன்ல இருக்கிறவங்க, அந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பம், போன தலைமுறையில இந்த தொழிலை பண்ணிட்டு இருந்தவங்க, இது மாதிரி தான் ஒரு கேட்டகரிஸ் வச்சு நீ கேட்க வேண்டிய கேள்வி கவர்மெண்ட்ல. சரி, அதுக்கு மேல சிபிஐ உங்ககிட்ட தானே இருக்கு, இடி உங்ககிட்ட தானே இருக்கு, என்ன பண்ணோம் நீங்க? சார் இது மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருக்கு எங்களுக்கு, ஒரு புகார் வந்திருக்கு, சில பேர் சொல்றாங்க, இதை கொஞ்சம் விசாரிச்சு ரகசியமா என்கிட்ட சொல்லுங்க, நான் பத்திரிகையாளர் சஞ்சிது congress விட மாட்டேன், தமிழ்நாடு கவர்மெண்ட் விட மாட்டேன்னு கேட்கணும்ல. எதையுமே கேட்காம எவனோ ஒருத்தன் வாய் வாடகைக்கு விட்டுட்டு தெளிச்சுட்டு போறான்னா நீ அதை எடுத்து பேசலாமா? ஒரு தேசிய கட்சிக்கு அழகாது. நாங்க கூட பல குற்றச்சாட்டை வைக்கிறோம், ஆதாரபூர்வமா வைக்கிறோம், அறிவுபூர்வமா வைக்கிறோம். நீ அது மாதிரி வையே. எவனோ எழுதி கொடுத்ததை உடனே எவனோ ட்வீட் போடுறாரு, பேஸ் பேஸ் நாங்க சொன்னதை நீங்க போட்டீங்க அப்படின்னு. என்னங்க இது கலாச்சாரம் எங்க போயிட்டு இருக்கு? அதனால தலித் மக்களுக்கு எதிராக RSS உடைய அடக்குமுறை இது ஒரு மறுவடிவம் பெற்று இது மாதிரி ஒரு அடக்குமுறை. selva perunthagai எங்க வந்தாருங்க? முதலமைச்சர் அன்னைக்கு என்ன பேசினார் அந்த இனாகிரேஷன்ல? அவர் selva perunthagai தான் முதல் முதல் இதை பத்தி பேசினாரு சட்டமன்றத்துல. தேசத்துடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 6ஆம் தேதி மதுரை வழியாக ராமேஸ்வரம் வருகிறார். தமிழ்நாட்டுக்கு எதற்கு வருகிறார்? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு என்ன செய்திருக்கிறது? ஒரு ஒரு மாநிலமும் ஒன்றியத்தோடு இணைந்து ஒரு சுமூகமான உறவில் இருக்க வேண்டும் என்று தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்காமல், இந்திய இறையாண்மையை பேணி காக்காமல், அரசியலமைப்பு சட்டத்தை சகட்டு மேனிக்கு போட்டு மிதிக்கும் ஒன்றிய அரசின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம். நேற்று கூட நிறைய பத்திரிகையாளர் எதுக்காக என்ன காரணம் கேட்டாங்க. என்ன காரணம் என்றால், அடுத்த தலைமுறையை உருவாக்குன்ற துறை பள்ளி கல்வித்துறை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டு புரட்சிகரமாக இந்தியாவிற்கே கல்வித்துறையில் வழிகாட்டியாக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அந்த பள்ளி கல்வித்துறையை சீரழிப்பதற்காக அந்த கல்வித்துறையை நசுக்க வேண்டும் என்பதற்காக ஏறக்குறைய 2350 கோடி ரூபாய் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிதியை தராமல் வேறு மாநிலங்களுக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். நிதி வேண்டுமென்றால் மும்மொழி கொள்கையில் கையெழுப்பட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார்கள். இதை கண்டித்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேரவையில கருத்துரையாற்றியிருக்கிறார். தீர்மானத்தை இயற்றியிருக்கிறோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு எது படிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள், அதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் 52 கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. 52 கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்களிலும் ஆங்கிலமும் இந்தியும் தான் கற்றுத்தரப்படுகிறது. மூன்றாவது மொழி என்று ஒன்றுமே கிடையாது. வட மாநிலங்களில் 2 மொழியே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் தேர்தல் வரும் பொழுது 11 ஆண்டுகள் அமைதியாக இருந்துவிட்டு இப்பொழுது எதற்காக இந்த மும்மொழி கொள்கையை திணிக்கிறார்கள்? திணிக்காதீர்கள், எங்களுடைய குழந்தைகளுக்கு எது விருப்பமோ அதை படிப்பார்கள் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி அளிக்காததை கண்டித்தும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மகாத்மா காந்தி பெயரில் தாங்கிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், இதுக்கு ஏறக்குறைய 4000 கோடி ரூபாய் வரை நம்முடைய மக்கள் வேலை பார்த்துவிட்டு சம்பளம் வாங்காமல் இருக்கிறார்கள். உழைப்பை கொடுத்திருக்கிறார்கள். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தர ஒன்றிய அரசு, மோடி அரசு மறுக்கிறது. இதை கண்டித்தும் Union government and state government partnership programme, ஒன்றிய அரசு மாநில அரசும் போடுகின்ற திட்டங்களில் 60-40 ரேஷியோ, 60 ஒன்றிய அரசு தர வேண்டும், 40 மாநில அரசு தர வேண்டும். இது 50 ஆண்டு காலமாக இருக்கின்ற ஒப்பந்தம். இந்த திட்டங்களுக்கு நிதி அளிக்காமல், அளித்தால் 40% கொடுத்துவிட்டு 60% tamilnadu கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் வஞ்சித்து வருகிறார்கள். மீனவர்களுடைய தொடர் கைது, மீனவர்கள் பாதிப்பு, எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இலங்கையின் கடற்படை அத்துமீறி வந்து நம்முடைய மீனவர்களை சுடுகிறார்கள், கொலை செய்கிறார்கள், வலைகளை கிழிக்கிறார்கள், படகுகளை சேதப்படுத்துகிறார்கள், சிறைப்பிடித்து தண்டனை வாங்கி தருகிறார்கள். முன்பெல்லாம் சிறைப்பிடித்தால் வெளியுறவுத்துறை செயலாளர், அமைச்சர்கள் உடனே பேசி தீர்வு காண்பார்கள் congress ஆட்சியில. இப்பொழுது நற்கதி இல்லாமல், எந்தவித ஆதாரமும் இல்லாமல் மீனவர்களை துன்பப்படுத்தி வருகிறது ஒன்றிய அரசு. இதையெல்லாம் கண்டித்துதான் பிரதமர் அவர்களை நாங்கள் உங்களுக்கு கருப்பு கொடி காட்டுகிறோம் என்று congress பேரியக்கத்தின் சார்பாக காட்டுகிறோம்.
ஜனநாயக சக்திகள், எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற வேண்டும் என்றும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். யார் யாரெல்லாம் நாங்கள் பேசுவதில், நாங்கள் குற்றம் சுமத்துவதில் உண்மை இருக்கிறது என்று நம்புகின்ற தலைவர்கள், ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதில் ஒன்று திரள வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு கொதிப்பு இருக்கிறது, வேதனை இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது. நீங்கள் எந்த திட்டமும் தமிழ்நாட்டிற்கு அளிக்காமல் மறுதளிக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பார்வை, தமிழ்நாட்டிற்கு ஒரு பார்வை. இதையெல்லாம் கண்டித்துதான் இந்த கருப்பு கொடி போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதில் ஒன்றிணைய வேண்டும்.
சார், இப்ப நேரடியா இந்தியா கூட்டணி கட்சிக்கு நேரடியா சென்று அழைப்பு விடுக்கிறார் congress.
இல்ல, நாங்க சொல்றோம், சொல்லுவோம், எல்லாரையும் கூப்பிடுவோம், எல்லாரையும் அழைப்போம்.
திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கிறப்ப கோபக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப நிறைய தடவை சிஎம் பிரதமர் வந்து தமிழ்நாடு வந்திருக்காரு, அதெல்லாம் வரவேற்கிறாங்க குற்றச்சாட்டு. அதே போல தமிழகத்துக்கு வர்றப்ப எல்லாம் congress கட்சி தொண்டர்களையும் தலைவர்களையும் சிறைப்பிடிக்கக்கூடிய சூழல் இருக்கு. இந்த சூழல் எப்படி நீங்க இந்தியா கூட்டணி போகிற கட்சிகளை வந்து நீங்க கூப்பிடுறீங்க?
இல்ல, இப்ப ரெண்டு விஷயம்.
திமுக எப்படி ஆதரவு நினைக்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது, அரசும் கண்டிக்கிறது. அரசு விழா நிகழ்ச்சியில கலந்துக்கும் பொழுது ஆட்சியாளர் என்ற முறையில், முதலமைச்சர் என்ற முறையில், அமைச்சர் பெருமக்கள் முறையில் அது வராது. மரபு, புரோட்டோகால். மாற்றாந்தோட்டத்து மல்லிகையும் மணக்கின்ற மாதிரி அவர்கள் என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் ஒரு அரசு பயணமாக வரும்பொழுது அதை அவர்கள் முடிவு செய்வது புரோட்டோகாலை பற்றி, அது தமிழ்நாடு அரசுடைய கடமை. அதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் congress கட்சியுடைய நிலைப்பாடு தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கின்ற, தமிழ்நாட்டு நலன்களை மறுக்கின்ற பிரதமரை நாங்கள் எதிர்க்கிறோம். ஜனநாயக ரீதியில கருப்பு கொடியை காட்டுகிறோம். அவர் மாறுவார், மாறிவிட்டு பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்க வேண்டிய நிதியை அளிப்பார். GST தொகையில் 20,000 கோடிக்கு மேல் நிலுவைத் தொகை இருக்கிறது, அதையும் அளிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மறுபடியும் இதே போல congress தலைவர்களை வந்து சிறைபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப கருப்பு கொடி போராட்டத்துக்கு அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? திமுக அரசு
அது தொடர்ந்து தான் பண்றாங்க.
அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அது காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும். அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர்கள் கடமையை அவர்கள் செய்கிறார்கள். எங்களுடைய ஜனநாயக கடமையை நாங்கள் ஆற்றுகிறோம்.
annamalai அவர்கள் வந்து ஹிந்தி பிரைம்.